இன்றைக்கி காலை உணவு ரொம்ப நாள் கழித்து உப்புமா. அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச என்னோடய ஃபேவரட் உப்புமா. நான் வந்து நிறைய வெங்காயம் போட்டு நல்லா நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இப்படி இந்த மாதிரி தான் கிண்டுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த உப்புமா. அதுக்காக பிடிக்குன்றக்காக டெய்லியெலாம் செஞ்சு சாப்பிட மாட்டேங்க. என்னைக்காவது ஒரு நாள் நல்ல விதமாக செஞ்சு சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். அதுதான் உப்புமா. ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம செய்கிற உணவுகள் தான் எனக்கு கேட்டால் ஃபாஸ்ட் ஃபுட்டு. அஞ்சு நிமிஷத்தில் உப்புமா ரெடி ஆயிரும். நமக்கு வந்து வறுத்த ரவையும் வெங்காயம் நறுக்கிட்டோன்னு வைங்க, கரெக்டாக ஐ ஐந்தே நிமிடத்தில் உப்புமா ரெடி பண்ணிடலாம். நம்ம சா நம்ம முன்னோர்கள் செஞ்சு கொடுத்தது தான், அம்மா, நம்ம பாட்டி, நம்ம அம்மா எல்லாம் செஞ்சு கொடுத்தது தான் உப்புமா. அப்படிங்கல நமக்கு வந்து சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆயிரும். நம்ம டேஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். விருப்பப்பட்டவங்க இதோட தக்காளி சட்னி, மிளகா சட்னி. ஐயய்ய, இந்த பூனை வேறு கத்திக்கிட்டே இருந்து தொலையுதே. விருப்பப்பட்டவங்க ஏன் கத்துதுன்னே தெரில, கீழே இருக்கிற பூனை கத்திக்கிட்டே இருக்கு. ஷோ. அதனால விருப்பப்பட்டவங்க என்ன பண்ணுங்கள், தக்காளி சட்னி, மிளகா சட்னி எது வேணாலும் சேர்த்து வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி அதிசயமாக காலை உணவு காலையில் டிஃபன் சாப்பிட்றேன். எப்போவுமே கூழ் இந்த மாதிரி களி ஏதாவது சாப்பிட்ருவேன். இன்றைக்கி தான் டிஃபன் சாப்பிட்றேன். ஓகே, பாய். சரி, நான் பாட்டுக்கு பாய்ன்னு சொல்லிட்டேன். முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்கன்னு நினச்சேனே. எப்படின்னா, அதாவது வந்து உப்புமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உப்புமா யாருக்கெல்லாம் பிடிக்கும் அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பிடிக்காது அவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.